அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் MMI Tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஸ்லீவுக்கு வந்து நம்ம மெயின் பீஸும் லைனிங் பீஸும் சேர்த்து வச்சு தைக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களெல்லாம் கவனிக்கணும். இப்போ லைனிங் ஆகட்டும் மெயின் பீஸ் ஆகட்டும் நமக்கு வந்து துணி பத்தலை, அகலம் வந்து பத்தலை அப்படிங்கிறப்ப நம்ம எப்படி ஜாயிண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சிந்தட்டிக் சாரியோட ப்ளவுஸு. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல நொழு நொழுன்னு இருக்கும். நம்ம வச்சு தைக்கும்போது நம்ம ஒரு பக்கம் தைப்போம், துணி ஒரு பக்கம் வந்து போகும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கிளாத்தை நம்ம எப்படி சரியாக வச்சு ஸ்டிச் பண்ணுறது, கையில் வந்து இந்த மாதிரி உள்வளைவு கட் பண்ணுறது நம்ம மாற்றி கட் பண்ணிடுறோம், பேக் சைடு போயிடுது அல்லது ஒரே ஸ்லீவ் பக்கமே வந்துடுது. ரெண்டு ஸ்லீவ்லேயும் உள்வளைவு கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டுமே ஒரே பக்கம் வச்சு தைக்கிற மாதிரி வந்துடுது. அந்த மாதிரி எல்லாம் கம்ப்ளைண்ட் வந்து சொல்கிறீங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா நம்ம எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு ப்ளவுஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அகலம் வந்து பத்தாமல் நம்ம ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி இருக்குன்னா அந்த ஜாயிண்ட் எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழு அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து நமக்கு ரெடி அளவு, இது வந்து சைடில் ஸ்டிச்சஸ்க்கு. பட் இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இதோட நின்றுது, இதுக்கு இங்கிட்டு கிளாத் வந்து கிடையாது. ஸோ இப்போ இதில் வந்து நீங்கள் ரைட் சைடு ராங் சைடு வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் இதில் ரைட் சைடு, ஓகேவா. இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடிய பீசஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இங்கே இப்படி ஜாயின் கொடுத்தோம் அப்படின்னா இது ஃபுல்லாக நமக்கு கவர் ஆகிற மாதிரியான பீஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இது ரைட் சைடு ராங் சைடு வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ரைட் சைடும் ரைட் சைடும் ஒன்றா இருக்க மாதிரி வச்சு தான் நம்ம ஜாயின் பண்ணணும். ஸோ இதில் ரெண்டு பீஸ் இருக்குது, ரெண்டு ஸ்லீவுக்கு. இதில் நான் ஒன்று எடுத்துறேன். ஒன்றை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம ஜாயிண்ட் அப்படிங்கிறது கொடுக்கணும். இந்த தையல் வந்து போட்டுட்டு இப்போ இதை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி இங்கேயும் ஒரு படிமான தையல் வந்து கொடுத்துருங்க. இது வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நம்ம படிமான தையல் கொடுத்துருக்கோம். இதுவே ஒரு பிளைன் ப்ளவுஸில் நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப இந்த படிமான தையல் நீங்கள் போடாமல் ஃபஸ்ட்டு இதை அட்டாச் பண்ணி ஒரு தையல் போட்டோம் இல்லையா, அந்த இடத்துலையே நல்லா ரெண்டு தையல் வந்து போட்டுட்டு இந்த இடத்த நான் வெறும் கையால் மட்டும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஃப்ரண்ட்டில் வந்து தையல் தெரிகிற மாதிரி தையல் போட வேணாம். இது ஒரு லைனிங் ப்ளவுஸுங்கிறதுனால நான் லைனிங்கில் இந்த தையல் அப்படிங்கிறது நான் போட்டிருக்கேன், ஓகேவா. இப்போ இந்த இதை நம்ம என்ன செய்யணும், இந்த சைடு இப்படி ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு இப்போ இந்த இதில் இந்த பக்கம் நமக்கு ரெடி அளவு பீஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு வெளியில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீசஸ் எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேவா. இந்த மாதிரி நீங்கள் லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் பிளெயின் ப்ளவுஸாக இருந்தாலும் சைடில் ஸ்லீவுக்கு அகலம் பத்தலை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஜாயிண்ட் அப்படிங்கிறது கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு பக்கமும் சரியாக இருக்க மாதிரி நம்ம கொடுத்து எடுத்துட்டோம், ஓகேவா.
இதே மாதிரியே நம்ம இன்னொரு ஸ்லீவுக்கும் ஜாயிண்ட் அப்படிங்கிறத நம்ம கொடுத்து எடுத்துக்கலாம். இதுக்குமே நம்ம அதே மாதிரி பீஸ் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வைக்கணும். நமக்கு மேலே எந்த போர்ஷன் வரும், கீழே எந்த போர்ஷன் வரும் அப்படிங்கிறத கரெக்டாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ப்ளைன் ப்ளவுஸாக இருந்தால் டபுள் தையல் போட்டு நல்லா நகத்தில் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இது லைனிங் அப்படிங்கிறதுனால ஒரு தையல் போட்டு ஒரு படிமான தையல் அப்படிங்கிறத நான் போட்டு எடுத்துக்கிறேன். இதையும் இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு அந்த ரெடி அளவுக்கு வெளியில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீசஸை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் ஸ்லீவுக்கு துணி பத்தலை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஜாயிண்ட் அப்படிங்கிறது கொடுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சைடு மட்டும் நீங்கள் ஜாயின் கொடுங்க, ரெண்டு பக்கமும் ஜாயின் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ இந்த ப்ளவுஸு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சிந்தட்டிக் கிளாத்து, நல்லா வலுவலுன்னு இருக்கக்கூடியது. பார்த்திங்க அப்படின்னா இதில் அந்த ஸ்லீவோட சேஃபே வந்து தெரியலை உங்களுக்கு. அப்படியே நல்லா நம்ம எந்த பக்கம் இழுத்தாலும் அந்த பக்கம் அந்த மாதிரி வரும். ஸோ இதில் நம்ம கரெக்டாக எடுத்து போட்டு நம்ம அட்டாச் பண்ணணும். அதுதான் அந்த ப்ளவுஸுக்குரிய அழகு வந்து நமக்கு கூட்டி கொடுக்கும். இந்த லைனிங் கூட அட்டாச் பண்ணும்போது எந்த சுருக்கமும் இல்லாமல் தூக்கிட்டு இல்லாமல் கரெக்டாக நம்ம வச்சு அட்டாச் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி கரெக்டாக ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வச்சுட்டு கீழே 1/2 இன்ச்சு கேப் விட்டு தைச்சிட்டே வந்து வாங்க. இப்போ கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வலிக்கிட்டு வலிக்கிட்டு கீழே போயிடும். கரெக்டாக அந்த எட்ஜஸ் வந்து எடுத்து வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த லைனிங்கை மட்டும் மேல் பக்கமாக திருப்பி ஒரு படிமான தையல் வந்து நீங்கள் போடணும். இப்போ இந்த இடத்துல இது திருப்பும் போதே பார்த்தீங்கன்னா அந்த உள்பக்கம் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா பீசஸ் இருக்குல்ல, நம்ம 1/2 இன்ச்சில் ஸ்டிச்சஸ் போட்டோம்ல, அது வந்து நமக்கு வெளிப்பக்கமாக தான் இருக்கணும். அதாவது லைனிங் சைடு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அது வந்து மெயின் பீஸ் இருக்கிற சைடு இல்லாமல் லைனிங் பக்கமே திருப்பி விட்டு லைனிங் மேலேயே இந்த படிமான தையல் அப்படிங்கிறத நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இது தைச்சதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம திருப்பி திருப்பி போடுறோம் அப்படிங்கிறப்போ அதை திருப்பி போடும்போதுமே பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து நமக்கு கரெக்டாக லைனிங் மேலேயே அதை வந்து படிஞ்சு இருக்காது நமக்கு. இந்த மாதிரியான கிளாத்து இது நீங்கள் அந்த கீழே தைக்கிறப்பவும் சரி மேலே சுற்றிலும் தைக்கிறப்பவும் சரி கரெக்டாக துணியை இழுத்து விட்டு அந்த துணி எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல வச்சு தான் நீங்கள் ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ நான் எட்ஜிலேயே வந்து ஒரு தையல் அப்படிங்கிறத நான் போட்டு எடுத்துக்கிறேன். இப்படி போடும்போது இந்த துணி இருக்கு இல்லையா, இது இந்த மாதிரி கரெக்டாக அந்தந்த பொசிஷனுக்கு எடுத்து வந்து விட்டுறணும். கரெக்டாக நேராக வந்து இருக்க மாதிரி எடுத்து வந்து விட்டுட்டு நீங்கள் தைக்கணும். அது மாதிரி கீழே எட்ஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் பீஸும் ரொம்ப கீழே இறங்கிடக்கூடாது, லைனிங் பீஸும் வெளியில் தெரிகிற மாதிரி போயிடக்கூடாது. கீழே எட்ஜஸ் வந்து கரெக்டாக இருக்க மாதிரி சரியாக அந்த மாதிரி இழுத்து விட்டுருங்க. நான் கையில் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள், அப்போ உங்களுக்கு அது ஈஸியாக தெரியும். இப்போ கீழே இருக்கக்கூடிய மெயின் பீஸை கரெக்டாக அப்பப்போ எடுத்து விட்டு நம்ம ஸ்டிச்சஸ் வந்து போடணும். இப்போ சுற்றிலும் தையல் போடுறதுக்கும் அந்த கீழே இருக்க கிளாத்தை வந்து சரியாக எடுத்து விட்டு சுற்றிலும் தையல் அப்படிங்கிறது போடணும். இப்போ பாருங்கள், நான் இப்படி திருப்புறேன். இப்படி திருப்பும்போது இந்த இடத்துல துணி வந்து உள்ளே போயிடுச்சு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீழ் பக்கமாக போயிடுச்சு. அதை கரெக்டாக அந்தந்த பொசிஷனில் எடுத்து வச்சு இப்படி நேராக இழுத்தோன்னா அது வந்துடும். நீங்கள் அதை எந்த பக்கம் இழுத்தீங்கனாலும் வரும். அதை நேராக இழுத்து வச்சு நீங்கள் தையல் போடுறதுல தான் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக தைங்க. இந்த மாதிரி ப்ளவுசஸ் இருக்கும்போது நம்ம கால் மணி நேரத்தில் ஒரு ப்ளவுஸ் முடிக்கிறோம், அரை மணி நேரத்தில் ஒரு ப்ளவுஸ் முடிக்கிறோம் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஒரு 5-10 நிமிஷம் எக்ஸஸ் ஆனாலும் நம்ம வந்து கொஞ்சம் நீட்டாக தைக்கணும், ஃபினிஷிங் வந்து நமக்கு நீட்டாக வரணும். அப்படிங்கிறப்போ கொஞ்சம் அதெல்லாம் பொறுமையாக எடுத்து வச்சு நீங்கள் நீட்டாக வந்து பண்ணணும். உங்களுக்கு இந்த மாதிரி எடுத்து வைக்கிறதுக்கு தெரியலை, இல்லை எனக்கு சரியாக வரலை அப்படின்னா கரெக்டாக கீழே வந்து விரித்து விட்டு அதுக்கு மேலே லைனிங்கையும் வச்சு சுற்றிலும் ஒரு பின் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். என்ன கேட்டால் பின் பண்ணுறதை விட நீங்கள் தைக்கும்போது இப்படி கரெக்டாக எடுத்து வச்சு நீவி கொடுத்து தைச்சிங்க அப்படின்னாலே சரியாக வந்து வந்துடும். இப்போ வெளியில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீசஸ் எல்லாத்தையுமே நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரியே இன்னொரு பீஸ்லேயும் லைனிங் கூட அட்டாச் பண்ணி எடுத்துட்டு சுற்றிலும் இருக்கக்கூடிய பீசஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு, இதில் உள்வளைவு கட் பண்ணும்போது நிறைய பேர் வந்து லெஃப்ட் ரைட்டு மாறிடுது, உள்வளைவு கட் பண்ணுறது பேக் சைடு வந்துடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அப்படி இல்லாமல் நம்ம எப்படி சரியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ரெண்டு பீஸ்லேயுமே இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத் எல்லாமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை நம்ம ஃபஸ்ட்டு எப்படி கட் பண்ணுறதுக்கு முன்னாடி போடணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த லைனிங்கை விட மெயின் பீஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அதோட ஹைட்டு. ஸோ அதையும் நான் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சென்டர் நாச்சு, சைடு, கீழே எட்ஜஸ் இதெல்லாம் சரியாக எடுத்து போட்டு இந்த மாதிரி நான் ரெண்டாக மடிச்சுக்கிறேன். ரெண்டு ஸ்லீவும் சேர்ந்த மாதிரி நான் மடிச்சுக்கிறேன். இந்த இடத்துல நான் ஹைட் வந்து கொஞ்சம் கம்மி பண்ண போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா மேலே வந்து நமக்கு லைனிங் தான் ரெடி அளவு. லைனிங்கை விட மெயின் பீஸ் வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்குது. ப்ளவுஸ் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருந்தது. நான் ஜாயிண்ட்டு கொடுக்காம தைக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் முடிஞ்ச வரைக்கும் நான் ஜாயிண்ட்டு போடாமல் கட் பண்ணிட்டேன். பட் பட்டிக்கு வந்து சுத்தமாகவே துணி கிடையாது. மிச்சம் மீதி இருக்கிற துணியில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஜாயின் போட்டு தான் பட்டி மட்டும் ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இதில் நான் என்ன பண்ணிக்கிறேன், ஒரு 1/4 இன்ச் அளவில் நான் ஸ்லீவுடைய ஹைட்டை டோட்டலாகவே நான் வந்து கம்மி பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி லைனிங் கூட வச்சு அட்டாச் பண்ணதுக்கு பின்னாடி எப்படி வருதுன்னு பார்த்துட்டு நம்ம ஹைட் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வெயிட் பண்ணேன். ஸோ இப்போ இதில் ஜஸ்ட் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நான் டோட்டலாக ஹைட் வந்து கம்மி பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன். இந்த இடத்துல நம்ம கேப் ரவுண்டு வந்து நமக்கு எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். கேப் ரவுண்டு வந்து நான் 7.5 இன்ச்சு வச்சு இந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த 7.5 இன்ச்சை மார்க் பண்ணி அங்கேயும் ஒரு நாச் அப்படிங்கிறத நான் போட்டு எடுத்துக்கிறேன்.
ஓகேங்களா? இந்த மாதிரி ஹைட் நம்ம கம்மி பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சுத்தமாக துணி பத்தலை அப்படிங்கிற இடத்துல இப்போ மேலே நம்ம அப்படியே வைக்கும்போது ஸ்லீவ் ஜாயின் பண்ணாலும் கொஞ்சம் மெயின் பீஸ் வெளியில் பிசுறு வெளியில் தெரியிற மாதிரி ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அது நல்லா இருக்காது. அதனால் ஒரு ஸ்லீவ் இப்போ 7 இன்ச்சு ஹைட் வைக்கிறோம் அப்படிங்கிற இடத்துல ஒரு 6.75 வச்சோம் அப்படின்னா பெருசாக ஒன்றும் தெரியாது. அதனால் நான் ஒரு 1/4 இன்ச் அப்படிங்கிறது நான் கம்மி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதில் உள்வளைவு வந்து கட் பண்ணுறதுக்கு நீங்கள் சரியாக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நமக்கு லெஃப்ட் ரைட்டு மாறாமல் உள்வளைவு கட் பண்ணுறது பேக் சைடு போகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கீழேயும் மேலேயும் ராங் சைடு இருக்க மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. உள்பக்கம் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடும் ரைட் சைடும் நமக்கு ஒன்றா இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இல்லை ராங் சைடும் ராங் சைடும் ஒன்றா வச்சுட்டு ரைட் சைடும் ரைட் சைடும் மேலே இருக்க மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது லைனிங் அப்படிங்கிறப்போ நம்ம லைனிங் மேலே இருக்க மாதிரியே போட்டுக்கலாம். அதனால் நீங்கள் எப்பயுமே ராங் சைடு மேலே இருக்க மாதிரியும் ரைட் சைடும் ரைட் சைடு ஒன்றா இருக்க மாதிரியுமே நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேவா? வச்சுட்டு இப்போ உள்வளைவு நம்ம எந்த அளவுக்கு கட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இதுலேயுமே நிறைய பேர் வந்து அந்த செஸ்ட்டு நாச் போட்டிருக்கோம்ல, அக்குள் நாச், அங்கே மட்டும் உள்வளைவு எடுக்கிறீங்க. நம்ம மேலே இருந்தே கொஞ்சம் எடுக்கணும். மேலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு கேப் அந்த மாதிரி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மீன் ஷேப்பில் நம்ம வந்து எடுக்கணும். கீழேருந்து கீழ் ரவுண்டு வந்து மேலே அப்படி அழகாக அந்த ஷேப் நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா ஃப்ரண்ட் வந்து உங்களுக்கு நீட்டாக வந்து வரும். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் front and back right side wrong side mark பண்ணி நீங்கள் உள்வளைவு கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாக வந்து இருக்கும். இந்த இடத்துல ஃப்ரண்ட்டுன்னு தெரியறதுக்காக இந்த இடத்துல ஒரு நாச் அப்படிங்கிறது நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதை அப்படியே இப்போ ரைட் சைடு ஓப்பன் பண்ணி போடுறோம் அப்படிங்கிறப்போ அந்த நம்ம உள்வளைவு கட் பண்ணது கரெக்டாக ஆப்போசிட்டில் வரும். இது வந்து நமக்கு லெஃப்ட் ஸ்லீவுக்கு, இது வந்து ரைட் ஸ்லீவுக்குன்னு நமக்கு சரியாக வந்து வரும், உங்களுக்கு மாறாது. ஸோ இதை வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் தைங்க. பிகினராக இருக்கீங்க அப்படிங்கிறப்போ நம்மளை அறியாமையே சில தவறுகள் நம்ம பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம எதனால அந்த தப்பு வந்ததுன்னு நம்ம யோசிக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆகிடும். ஸோ இதெல்லாம் தைக்கும்போதே சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மிஸ்டேக் அப்படிங்கிறது வராது. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே சுற்றிலும் எட்ஜஸில் தான் தையல் போட்டிருந்தோம். இப்போ நான் வந்து ஒரு 1/4 இன்ச்சு வேறு ஹைட்டு கம்மி பண்ணியிருந்தேன். இப்போ உள்வளைவு வேறு கட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறப்போ அந்த மெயின் பீஸும் லைனிங் பீஸும் ஜாயின் பண்ணி ஒரு தையல் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த தையல் வந்து நம்ம கட்டிங்குள்ளே போயிடுச்சு அப்படிங்கிறதுனால அதெல்லாம் சேர்த்து வச்சு நான் இன்னொரு தையல் அப்படிங்கிறது போட்டுக்கிறேன். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி நம்ம lining blouse cutting stitching video பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும். கரெக்டாக நம்ம உள்வளைவு எந்த சைடு கட் பண்ணுவோமோ அந்த சைடு நம்ம லைனிங் கிளாத்து கூட அட்டாச் பண்ணும்போதே நான் உள்ளே தள்ளி தையல் வந்து போட்டுப்பேன். இந்த டைம் உங்களுக்கு மேலே கட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் சுற்றிலும் தையல் போட்டு உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் ஓல்டு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு புரியும். ஸோ இதே மாதிரி நான் ரெண்டு ஸ்லீவ்லேயும் அந்த தையல் எங்கெல்லாம் நமக்கு கட்டிங்கில் போயிடுச்சோ அந்த இடத்துலலாம் பார்த்து நான் ஒரு தையல் அப்படிங்கிறது போட்டுக்கிறேன். இது வந்து நமக்கு ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் துணி விலகி வராமல் இருக்கும், அவ்வளோதான். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த தையலாம் போடாமல் கூட நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியும்.
ஸோ நம்ம போட்டுக்கிறதுனால ஒன்றும் தவறு கிடையாது, அது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான வலுவலுன்னு கிளாத்தாக இருந்தாலும் உங்களால் லைனிங் ப்ளவுஸு ஈஸியாக தைக்க முடியும். அதே மாதிரி உள்வளைவும் மாறாமல் உங்களால் கட் பண்ண முடியும். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்களே என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.